Okay, so இந்த செஷன்ல VMware E S X I end of life பார்க்க போறோம். So VMware E S X I end of life, அதாவது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் what is end of life, end of support, end of general support இதெல்லாம் பார்த்தோம். ஹார்ட்வேருக்கு பார்த்தோம், விண்டோஸ் சர்வருக்கு பார்த்தோம். இப்போ நம்ம ஹைப்பர்வைசர் VMware ESXiக்கு end of life என்ன, End of Support என்னன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். இது தெரிஞ்சுக்கணுமான்னு கேட்டால் இது must, you must learn what is the end of support for VMware. அப்பதான் உங்களால் அதில் புரிஞ்சுக்க முடியும், VMwareஓட இது புரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஸோ VMware E S X I இல்லை VMware vSphere நான் சொன்ன மாதிரி இந்த பழைய version six point seven, six point five, six point O, five point five, five point five O இதுக்கான சப்போர்ட் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. So these all are E O L. E O L end of life, E O S end of support. End of life கிடையாது, End of Support கிடையாது, எண்ட் ஆஃப் ஜெனரல் சப்போர்ட் இது எதுவுமே இந்த வெர்ஷன்ஸ் கிடையாது. Seven point zero, eight point ஜீரோக்கு மட்டும்தான் VMware வந்து சப்போர்ட் பண்றோம். Okay, what is the meaning of end of life, end of support, end of general support அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். எண்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது இந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து ரிலீஸே ஆகாது, அதுக்கு மேலே ஃபர்தராக அதை வந்து சேல்ஸ் பண்ண மாட்டோம். That is called end of life. End of support அப்படிங்கிறது இந்த சிக்ஸ் பாயிண்ட் செவனுக்கான பேச்சஸ் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டான். லைக் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் தெளிவாக தெரியும், சிக்ஸ் பாயிண்ட் செவனுக்கான லாஸ்ட் பேட்ச் எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கான் பாருங்க. Tenth month twenty twenty two last patch release பண்ணிருக்கான். அதுக்கடுத்து எதுவுமே ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா அதோட இதோட End of Support முடியுது. Which means இந்த வேர்ஷனோட ஃபீச்சர் என்ஹான்ஸ்மெண்ட்ஸ், ஃபீச்சர் என்ஹான்ஸ்மெண்ட்ஸ்னா ஒரு ஃபீச்சர் அந்த ஹைப்பர்வைசர்ல இருக்குது, அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ற மாதிரியான அப்டேட் விடுவான், அது கிடைக்காது. ஓகே, தென் செக்யூரிட்டி அப்டேட்ஸ், முக்கியமா செக்யூரிட்டி அப்டேட்ஸ். ஏன்னா அடிக்கடி ரேன்சம்வேர் அட்டாக் வந்து வருது, ஏதோ ஒன்று வந்து வல்னரபிலிட்டி இருந்துகிட்டே இருக்கும். நான் இது ஒரு கிளாஸ் எடுப்பேன், what is vulnerability, attack எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு சின்ன கிளாஸ் எடுப்பேன் நான். அந்த அட்டாக்ஸ் வந்து ஒரு ஆறு மாசம் வரைக்கும் ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேட்ச் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூக்கு அடுத்து அட்டாக் எதுவுமே வரலையான்னு கேட்டால் நிறைய அட்டாக் வந்திருக்கு, but he is not releasing the patch. ஏன் அப்படின்னா is end of support six point seven. And ஆனால் இங்கே செவன் பாயிண்ட் ஜீரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு டேட் வரைக்கும் பேட்ச் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஏன் அப்படின்னா இது இது லைவ்ல இருக்குது. அதே மாதிரி எயிட் பாயிண்ட் ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட் வரைக்கும் பேட்ச் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
Okay, so which means this is a live support. Live சப்போர்ட்னா patch update இருக்கும், செக்யூரிட்டி பேட்ச் இருக்கும், எல்லா நீ கேஸ் ரைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல ஒரு இஷ்யூ, அந்த ஹைப்பர்வைசர், இப்போ ஒரு ஹைப்பர்வைசர்னு வச்சுக்கோங்க, இந்த ஹைப்பர்வைசர் வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் செவன் வெர்ஷன், இந்த ஹைப்பர்வைசர்ல ஒரு இஷ்யூ. அப்படி இஷ்யூ வர்றப்ப இந்த விஎம்லாம் டவுன் ஆயிரும். அப்போ நீங்க வந்து என்னன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ you have to log log case. So log case with vendor, வெண்டார்ட்ட case lock பண்ணணும், சரிங்களா? ஸோ வெண்டார்ட்ட நீங்க கேஸ் லாக் பண்றீங்க அப்படின்னா அவன் தான் உங்களுக்கு சொல்லுவான். இதுல சி எப்பயுமே ஹையரார்கி எப்படி இருக்குன்னு பாருங்க, L one, L two, L three, L four சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ எல் ஒன் எல் டூ இன்ஜினியரால சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளத்தை L three L four solve பண்ணுவாங்க. இந்த எல் த்ரீ எல் ஃபோரால சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளத்தை கேஸ் லாக் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஸோ கேஸ் லாக் பண்ணி, கேஸ் லாக்னா சப்போர்ட்டுக்கு கால் பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு உங்க சிம் கார்டே வச்சுக்கோங்களேன், உங்க சிம் கார்டு ஒன்று வச்சிருக்கீங்க, அந்த சிம் கார்டு லாக் ஆயிடுச்சு, இல்லை சிம் கார்டில் ஏதோ இஷ்யூ, நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனே அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி இந்த மாதிரி சிம் கார்டு இஷ்யூவா இருக்குது, அதை மாத்தி கொடுங்க, இல்லை அதுக்கு என்னன்னு கேட்பீங்க. That is called technical support. அது அதே மாதிரி இதுல ஒரு இஷ்யூ வருது, அந்த இஷ்யூவை சால்வ் பண்ண முடியல, அப்ப நீங்க விஎம்வேர் கிட்ட கேஸ் ரைஸ் பண்ணணும். அப்படி கேஸ் உங்களால இதுக்கு ரைஸ் பண்ண முடியாது, because it's end of general support. Six point seven நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுல ஒரு பெரிய பிரச்சனை வந்து உங்களோட என்டையர் ப்ரொடக்ஷனே டவுன் ஆயிடுச்சு, எதுவுமே பண்ண முடியல, உங்களால எதுவுமே ரிசால்வ் பண்ண முடியல. அப்போ ஆப்வியஸா நீங்க வெண்டார் தான் ரீச் பண்ணணும். ஆனா வெண்டார் உங்களால ரீச் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா வெண்டார் தெளிவா சொல்லிடுவான், dear customer, six point seven is end of support and end of life as well as end of general support. We are unable to create the case. நீங்க கேஸ் கிரியேட் பண்றப்ப கேட்கும் என்ன வெர்ஷனு கேஸ் கிரியேட் பண்ணி, அதுல இந்த வெர்ஷனே இருக்காது. புரியுதுங்களா? அப்ப ஸோ இந்த six point seven version end of life and end of general support உங்களால ஒரு சப்போர்ட் கால் ரைஸ் பண்ண முடியாது, செக்யூரிட்டி பேச்சஸ் அவைலபிள் கிடையாது, லேட்டஸ்ட் பேட்ச் வராது, ஒரு
ஜி, எனக்கு ஒரு டவுட்.
சைபர். சொல்லுங்க
இப்ப நம்ம சிக்ஸ் பாயிண்ட் செவன் நம்ம யூஸ் பண்றோம்.
சொல்லுங்க.
நம்ம யூஸ் பண்ற அந்த இதுல பாத்தீங்கன்னா விஎம் டவுன் ஆயிடுச்சு, ஒரு இஷ்யூ, அதனால விஎம்ஸ் டவுன் ஆயிடுச்சு.
ம்
நம்ம அதுல கேஸ் லாக் பண்ண முடியாது. இன்கேஸ் நம்ம வந்து செவன் பாயிண்ட் ஜீரோ வந்து பர்ச்சேஸ் பண்றோம், லேட்டஸ்ட் வெர்ஷன் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றத அந்த கஸ்டமர் கேருக்கு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம்னா, அப்போ அந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல இருக்கக்கூடிய அந்த விஎம்ஸை நமக்கு செவனுக்கு அப்கிரேட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் அவங்க கொடுப்பாங்களா?
ம் ம் ம்
இல்ல அந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல இருக்கக்கூடிய விஎம்ஸ் போயிருமா?
சி போ அந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல இருக்கிற விஎம்ஸ் கவர் பண்ண முடியாது, ரெக்கவர் பண்ண முடியாது, அவ்வளவுதான் அது. நீங்க எப்ப மாறி இருக்கணுமா, அப்ப இந்த டெசிஷன் நீங்க எப்ப எடுத்துக்கணும் அப்படின்னா, அன்னைக்கு அவன் சப்போர்ட்டை ஸ்டாப் பண்றான்ல, அப்ப இந்த டெசிஷன் எடுத்துக்கணும்.
ஓகே
அவன் சப்போர்ட்டை ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் அந்த டெசிஷன் எடுத்து ஒண்ணுமே பண்ண முடியாது, அவன் கையை விரிச்சிருவான். சி அஸ் பர் அக்ரிமெண்ட் படி எனக்கு இது நான் சொல்லிட்டேன், எனக்கு இந்த இந்த டேட் தான் எண்ட் ஆஃப் லைஃப்னு. உன்னால விஎம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, I cannot do anything, கையை விரிச்சிருவான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நீங்க கேட்ட கொஸ்டின் என்னன்னா, இதுக்கு பேர் டெக் ரெஃப்ரெஷ், ஹார்ட்வேர் ரெஃப்ரெஷ் சொல்லுவோம், இல்லை டெக் ரெஃப்ரெஷ் சொல்லுவோம்.
okay okay
ப்ளஸ் அப்டேட் பண்ணோம், six point seven seven point zero update பண்றோம் அப்படின்னா அதுக்கு அந்த ஹார்ட்வேர் சப்போர்ட் பண்ணணும்.
okay
நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஹார்ட்வேர் வந்து சப்போர்ட் பண்ணணும், அந்த ஹார்ட்வேர் கம்பேட்டபிள் இருக்கணும். அப்போ நீங்க நியூவா ஹார்ட்வேர் வாங்கணும், வாங்கி அதுல செவன் பாயிண்ட் ஜீரோ இன்ஸ்டால் பண்ணி இதுல இருக்கிற விஎம் அதுக்கு மைக்ரேட் பண்ணணும். சரிங்களா? அப்போ சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல அந்த விஎம் பிரச்சனை,
yes இது வந்து அவன் கொடுக்கக்கூடிய பீரியட்ஸ்ல பண்ண முடியுமா?
ஆமா கண்டிப்பா அந்த டைம்ல தான் பண்ண முடியும். இப்போ சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல ஒரு பிரச்சனை, அந்த விஎம் ரெக்கவரே பண்ண முடியல அப்படின்னா அது எதுவுமே பண்ண முடியாது, மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ண மாட்டான்.
ஓகே.
ப்ரோ எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் இருக்குல்ல ப்ரோ ஈஸியா அதுக்கு பா அதுக்கெல்லாம் பாசிபிள் இல்லைங்களா?
எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் விஎம்வேர்ல பெருசா கிடையாதுங்க.
ஓகே ஓகே
மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ்ல இருக்குது, விஎம்வேர் எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் கிடையாதுங்க.
ம் ம் ஓகே.
இதுல காமிக்கிறேன் உங்களுக்கு. விஎம்வோட அஃபிஷியல் வெப்சைட்லயே போட்டிருப்பான், இதை போட்டிருக்கான் பாத்தீங்களா? அவன் ஜென்ரல் சப்போர்ட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான். இதை போட்டிருக்காங்களா, we are extending the date. Already ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அனௌன்ஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் கொடுக்குறான். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி விட முடிஞ்சுச்சு சிக்ஸ் பாயிண்ட் செவனுக்கு. இதுல என்ன போட்டிருக்கான், we are extending the general support. Originally seven point was scheduled at twenty twenty one, but we are extending the date by twenty twenty two. So அதனால தான் அவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் பேட்ச் ரிலீஸ் பண்ணியிருக்கான், நவம்பர் வரைக்கும் பேட்ச் ரிலீஸ் பண்ணியிருக்கான், அக்டோபர் நவம்பர் வரைக்கும். Okay, end of technical guidance இதுவும் முடிஞ்சிருச்சு. Announcing end of life, end of support for VMware vSphere six point five and six point seven. இது அஃபீஷியல் வெப்சைட், சரிங்களா? Broadcom VMware Broad VMware வந்து Broadcom company வாங்கிட்டான், அதோட அஃபீஷியல் வெப்சைட் இது. In November twenty twenty three, Broadcom officially announced the six point five, six point seven as end of support life.
To maintain the full level of support and subscription, Broadcom recommend to upgrading the vSphere versions. Upgrading the vSphere version அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன்ல இருந்து அதை செவன் பாயிண்ட் ஜீரோக்கு அப்கிரேட் பண்ணுங்க அல்லது எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு அப்கிரேட் பண்ணுங்க அப்படிங்கிறத அவன் வந்து சஜஸ்ட் பண்றான்.
ஜி, ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
இப்ப அவர் கேட்ட டவுட்ல வந்து விஎம் டவுன்னு சொல்றாரு. சோ எதுக்கு நம்ம எந்த கேஸ் ரைஸ் பண்ணோம்?
ம்
விஎம் டவுன்னா நம்ம ஓஎஸ் மைக்ரோசாஃப்ட் ரைஸ் பண்ண வேணாமா? ஹோஸ்ட் டவுன்னா தானே?
இப்ப ஓகே, இப்ப நம்ம ஒரு விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்றோம் அப்படின்னா இந்த விர்ச்சுவல் மிஷின்ல கெஸ்ட் ஓஎஸ் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுவோம், மைக்ரோசாஃப்ட் ஓஎஸ்.
ம். ஓகே.
இப்ப பிரச்சனை வந்து மைக்ரோசாஃப்ட் சைடு இல்ல, பிரச்சனை வந்து விஎம் சைடு அப்படின்னா நம்ம விஎம் சைடு தான் கேஸ் ரைஸ் பண்ணணும். சரிங்களா?
Okay, okay.
அதை அனலைஸ் பண்ணி நம்ம பிரச்சனை எங்கன்னு பார்ப்போம். இது ரெண்டும் அனலைஸ் பண்ணுவோம். இது நான் ட்ரபிள் ஷூட்டிங் சொல்லி கொடுப்பேன், எப்படி அதை அனலைஸ் பண்ணணும்னு சொல்லி.
ம்.
அப்போ அதை உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா?
சரி, சரி. Thanks.
So virtual machine லெவல்ல பிரச்சனை இருக்கிறப்ப நம்ம நம்ம விர்ச்சுவல் மிஷின் வெண்டர், அந்த ஹைப்பர்வைசர் வெண்டர் தான் நம்ம வந்து கேஸ் ரைஸ் பண்ண முடியும். அவங்க தான் பண்ணி ஆகணும்.
சரி, சரி.
Then end of life, end of support, வேற என்ன போட்டுக்கலாம்
சார்.
சொல்லுங்க.
இப்போ விஎம் ஒன் வருஷன் டு ஒன் வருஷனுக்கு வந்து அப்கிரேட் பண்ணும்போது அந்த லைசன்ஸ் ப்ரைஸ் எவ்வளோ சார் இருக்கும்? லைக் இப்போ ஆ
கண்டிப்பா லைசன்ஸ் லைசன்ஸ் அப்டேட் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு லைசன்ஸ் வந்து சிக்ஸ்டீன் கோருக்கு ஒரு லைசன்ஸ்.
ம்.
நான் லைசன்ஸ் பத்தி தனியாக ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். சரியா? sixteen கோருக்கு ஒரு லைசன்ஸ் வாங்கணும்.
Okay sir, okay sir.
நீங்க அப்படி வாங்கினாதான் கண்டிப்பா லைசன்ஸ் வாங்கணும்.
Oh
நீங்க அப்கிரேட் பண்றப்ப லைசன்ஸ் வாங்கணும்.
okay okay sir.
Fine, okay, yes, fine. எது டவுட்ஸ் தான் கேளுங்க. Let's close session.
இது வந்து எப்படி அப்டேட் பண்றது? பேட்சஸ்லாம் அப்டேட் பண்றது.
அது நான் உங்களுக்கு சொல்லி தருவேன், அது ப்ராக்டிக்கலாக சொல்லி தருவேன்.
சரி, ஓகே. அதே மாதிரி இப்போ எனக்கு இன்னொரு டவுட் இப்போ.
எப்படி இன்ஸ்டால் பண்றது, இஎஸ்எக்ஸ்ஐ இஎஸ்எக்ஸ் எப்படி இன்ஸ்டால் பண்றது, அதை அப்டேட் பண்றது, vCenter install பண்றது, அப்டேட் பண்றது, விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்றது எல்லாமே ப்ராக்டிக்கலாக நான் சொல்லி தருவேன்.
ஓகே. சரி, ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து நான் ஒரு ஒரு ஆஃபீஸில் வரும்போது எனக்கு செவன் பாயிண்ட் ஜீரோன்ற வெர்ஷன்ல இருக்கு.
சரி,
இப்போ இப்போ வந்து ஆனால் லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா செவன் டாட் ஜீரோ த்ரீ எஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு பேட்சஸ்க்கு இல்லாமல் இருக்கு.
சரி, ம் சரி,
இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக வந்து லேட்டஸ்ட் இன்ஸ்டால் பண்ணணுமா இல்லை ஒன் பை ஒன் இன்ஸ்டால் மாதிரி பண்ணுங்களா?
பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க seven point zero update three என்ல இருக்கீங்க, இல்லை எம்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
லேட்டஸ்ட்டாக இன்ஸ்டால் பண்ணுங்களா? ம்.
ஓகே, த்ரீ எம்ல இருக்கீங்க. இப்போ லேட்டஸ்ட் த்ரீ எஸ் இதுக்கு போக முடியுமா கேட்டால் அஃப்கோர்ஸ் போக முடியும், பண்ணிக்கலாம்.
ம்.
டேரெக்டாக த்ரீ எம்ல இருந்து த்ரீ எஸ்க்கு இந்த பில்டை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே. அப்போ வந்து இது நடுவில் இருக்க பேட்சஸோடைய இதெல்லாம் வந்து அது த்ரீ இயர்ஸ்லேயே கிடச்சிடும்ன்றீங்க.
பண்ண தேவையில்ல, பண்ண தேவையில்ல, நம்ம டேரெக்டாக இதுக்கு போய்க்கலாம், ஒரு இஷ்யூ கிடையாது.
ம். த்ரீ இயர்ஸ் பண்ணி ஓ.
ஆ பிரதர், இதுல வந்து நீங்க இப்படி சொல்றீங்க த்ரீ எம் வந்து டைரக்டா லேட்டஸ்ட் த்ரீ எஸ் போலான்ட்டு. பட் இங்க நான் ஒர்க் பண்ற கம்பெனில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் அது வந்து ரவுட்டிங் ரவுட்டிங் சுவிட்சஸ்ல பார்க்கும்போது சம்டைம்ஸ் அது வந்து அக்செப்ட் ஆகாது. அ அது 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 வேற ஏதாவது ப்ராப்ளம் கிரியேட் ஆகும்.
ரவுட்டிங் சுவிட்சஸ்ல என்ன பாக்குறீங்க? எனக்கு புரியலையே. ரவுட்டிங் சுவிட்சுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல. இல்ல நான் என்ன சொல் இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இது சிமிலரா வச்சு கேட்கறேன்.
சம்பந்தமே இல்லையே. ஆ.
ஏன்னா அதுலயும் ஐஓஎஸ் யூஸ் பண்றாங்க. ஸோ அதுல வந்து அந்த
சரி, மத்த வெண்டாரோட இது எப்படி எனக்கு தெரியாது, சரிங்களா? சில இது வந்துட்டு இதுக்கு வந்து இன் பிளேஸ் அப்டேட்னு சொல்லுவோம். இது வந்து பேட்ச் அப்டேட் தான், ஓகேங்களா? இது வந்து பேட்ச் அப்டேட் தான். நீங்க வந்து டேட்டா இதுல இருந்து த்ரீ இயர்ஸ்க்கு போய்க்கலாம். இடையில இருக்கிற போடணும்னு அவசியம் இல்லை, டேட்டா போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுவும் இஷ்யூ வராது, கம்பேட்டபிள் இஷ்யூ வராது. வந்தால் கம்பேட்டபிள் இஷ்யூ வரும், கம்பேட்டபிள் இஷ்யூ வராது. ஏன்னா நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி, எந்த ஒரு இஷ்யூவும் சோஃபார் பார்த்தது கிடையாது.
ஓகே ஓகே இல்ல நான் அத அதை பேஸ் பண்ணி தான் கேட்டேன்.
பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி இது கம்பேட்டபிலிட்டி வருமா?
இல்ல பண்ணிக்கலாம் தான் சொன்னேன், அது பண்ணிக்கலாம், எதுவுமே இஷ்யூ வராதுங்க.
ஓகே.
கம்பேட்டபிள் இஷ்யூ இஷ்யூ வந்து கம்பேட்டபிள் இஷ்யூ வரும், அந்த கம்பேட்டபிள் இஷ்யூ வராது. ஏன்னா ஆல்ரெடி எங்க என்வரான்மெண்ட்ல டபுள் எயிட் ஒன் சிக்ஸ் எங்க இருக்கு, த்ரீ ஓல இருந்ததை நாங்கள் டேரக்டா த்ரீ எஸ்க்கு போட்டுட்டு இருக்கோம். ஓகே, நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. ஸோ அப்படிங்கிறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணது கிடையாது, அதனால இஷ்யூ வந்தது கிடையாது.
Okay okay brother.
Bro, இப்ப என் மைனஸ் இப்ப நம்ம சிக்ஸ்ல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த two one three one three six two எயிட்டுங்கிற பில்ல இருக்கிறோம் ஆக்சுவலா.
எந்த பில்லு? த்ரீ என்ன த்ரீ எம் எதை சொல்றீங்க?
கேஷ்ல இருக்கிறோம். பில்டு வந்து இப்ப two one six eight six nine double த்ரீல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரிலீஸ் டேட் வந்து
இல்ல இல்ல இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க. பியா என்ன என்ன சொல்லுங்க?
ஓகே, த்ரீ எம்ல இருக்கும். Seven point four update three எம்ல இருக்கும்னு வச்சுக்கோங்க.
three M சரி
இப்ப நம்ம என் மைனஸ் ஒன் போறோம் அப்படின்னா டைரக்டா போலாமா இல்ல எப்படி? ஏன்னா இன் பிட்வீன்ல ஐஎஸ்ஓவும் இருக்குது, அதுக்கு தான் கேட்கிறேன். அது ஒரு
போய்க்கலாம், இல்ல பிரச்சனை இல்ல. நீங்க இது என் மைனஸ் ஒன்னு போக வேண்டாம், டேரக்டா லேட்டஸ்டே போய்க்கலாம். லேட்டஸ்ட் வந்து போன மாசம் ரிலீஸ் ஆயிருக்கு, லைக் ரெண்டு மாசம் ஆச்சு. லேட்டஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு மாசம் ஆச்சு. நீங்க டேரக்டா த்ரீ எம்ல இருந்து த்ரீ எஸ்க்கு போய்க்கலாம், பிரச்சனை இல்லை. இப்ப என்ன விஎம்ஆர் எல்லாத்தையும் த்ரீ எஸ்க்கு கொண்டு வர சொல்றான். என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டா, ஒரு ரேன்சம் அட்டாக் வந்துருச்சு. அதனால அவன் இமீடியட்டா அதுக்கு பேரு விஎம்ஆர் ஜீரோ டே வல்னரபிலிட்டி. இப்பதான் லேட்டஸ்டா வந்துச்சு. லேட்டஸ்ட்னா ஒரு ஒரு மாசம் வந்திருக்கும். So VMware zero day வல்னரபிலிட்டியில அவன் சஜஸ்ட் பண்றது என்ன அப்படின்னா, நீங்க எந்த வெர்ஷன்ல இருந்தாலும் சரி, டூ ஏல இருந்தாலும் சரி, டூ டில இருந்தாலும் சரி, இமீடியட்டா அதை த்ரீ எஸ்க்கு மாத்துங்க, அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கான், விஎம்ஆரே கொடுத்துருக்கான். சரிங்களா? அது அஃபிஷியல் வெப்சைட்ல காமிக்கிறேன்.
ஓகே.
ஸோ டேட்டா இதை போட்டுக்கலாம். The zero day vulnerabilities discovered on VMware products. நான் vulnerability class எடுக்கிறேன், பட் இருந்தாலும் சும்மா இதில் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன vulnerability இருக்குது அப்படின்னு சொல்லி. எஸ், மியூட் பண்ணி பேசுங்க.
பேலன்ஸ் சர்வர் ஒர்க் ஆகுது.
மியூட் பண்ணுங்க கைஸ் பேசுறப்ப.
சார் ஒரே ஒரு சார் ஒரு டவுட் சார்.
சொல்லுங்க
Sir.
சொல்லுங்க, நீங்க பேசுறது கேக்குது. Guys, can you hear me?
Yes bro.
Yeah, now I can sir. Now I can.
Yes, please tell me.
Sir, E S X seven point seven point zero to eight point zero update version சொன்னீங்க இல்லைங்களா?
ம்
அது இன்னொருக்கெல்லாம் சொல்ல முடியுமா?
ம்
அந்த அந்த எயிட் பாயிண்ட் ஜீரோ லேட்டஸ்ட் வெர்ஷன்ல அது seven point zero eight point ஜீரோவும் அந்த அப்டேட் த்ரீ டி இன்னொரு வாட்டி சொல்ல முடியுமா சார்?
ஓகே, அந்த வெர்ஷன் சொல்றீங்களா? Update one, one C, two, two B,
Ah yes, correct correct sir.
two two C, then three, three B, three C, three D latest.
ம் Okay. E S X I eight point zero update three D version release name வந்து E S X I eight point zero update three D. இதானே சார் நோட் பண்ண சொன்னீங்க பில் நம்பரோட சேர்த்து?
ஆமா, லேட்டஸ்ட் வந்து அப்டேட் த்ரீ டி. இதான் பில் நம்பரு, இதான் update three D.
ம்
Bill number உங்களால் ஞாபகம் வச்சுக்க முன்னாடி த்ரீ டி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து யூஸ்வலாக பில் நம்பர் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். நான் இந்த ரிலீஸ் நேம் தான் ஞாபகம் வச்சுப்பேன்.
ஓகே.
எனக்கு அதுதான் ஈஸியாக இருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு.
இப்போ இதே மாதிரி செவனுக்கு எது சார் சொன்னீங்க? செவனுக்கு இதே மாதிரி வந்து ஒரு மார்க் ஆஃப் பண்ணி நோட் பண்ண சொன்னீங்களா? அது
நான் சொன்னேன் செவனுக்கு வந்துட்டு லேட்டஸ்ட் வந்து த்ரீ எஸ்.
செவன் த்ரீ அது மட்டுங்களா sir? Three
Three S ஆமாம்.
okay sir, okay, thank you.
Sir நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இஎஸ்எக்ஸ்ஐனா அது அதுக்கு ஒன் லைனர் ஒன்று சொன்னீங்க, அது என்னன்னு கொஞ்சம் ரிப்பீட் பண்றீங்களா?
ஹைப்பர்வைசர். ஹைப்பர்வைசர்
ஹைப்பர்வைசர் நான் வந்து டோட்டலா எனக்கு வந்து அவுட் ஆஃப் டொமைன் இந்த கிளாஸ். ஸோ நீங்க ஒரு டயக்ராம் போட்டு சம்திங் you said, அது என்ன?
நான் ஆக்சுவலி நான் சொன்னேன்ல, யாரெல்லாம் வந்து நியூவா ஜாயின் பண்ணீங்களோ, இப்போ லேட்டஸ்ட்டாக ஜாயின் பண்ணீங்களோ, உங்களுக்குலாம் ஒரு நியூ கிளாஸ் நான் ஒன்று எடுக்கிறேன். Let me plan one session.
ம்ஹ்ம்.
So basics எல்லாமே கிளியர் பண்ணிடுறேன், சரிங்களா?
ஷூர்.
கண்டிப்பாக அந்த செஷன் உங்களுக்கு நான் எடுப்பேன். மேபி நாளைக்கு கூட எடுக்கிறேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நாளைக்கு கூட நியூவாக ஒரு செஷன் நான் எடுத்துடுறேன். ஸோ that உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும்.
ப்ரோ Just ஒரு ரீகேப் தான் ப்ரோ.
சரிங்க சார். Thank you.
இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணல ப்ரோ அந்த வெர்ஷன் அப்கிரேட்ஸ். இதுல பாத்தீங்கன்னா இன்கேஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ரெண்டு வெர்ஷன் அப்டேட் பண்ணல, வச்சிருக்கேன் என்விரான்மெண்ட், பட் சடனா எனக்கு ரெக்குயர்மெண்ட் தேவைப்படுது. அப்ப இருக்கும்போதுன்னு நடுவில் இருக்க ரெண்டு ஐ மீன் வெர்ஷன்ஸ் ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ லாஸ்ட் லீஸ்டா லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன வெர்ஷனுக்கும் நான் ஜம்ப் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஸ்கிப் பண்ணிட்டு.
யா, பண்ணிக்கலாம். அதான் சொல்றேன், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
Okay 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 fine bro. அப்புறமா ஒரு ஏதாவது கீ டிஃபரன்ஸ் இருக்கா ப்ரோ எண்ட் ஆஃப் லைஃப்க்கு எண்ட் ஆஃப் சப்போர்ட்டுக்கும்? இந்த பேச்சஸ் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடுவான்னு சொன்னீங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு ஷார்ட்டா ஒரு கீ டிஃபரன்ஸ் இருக்கா?
இல்ல, எண்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது மொத்தமா முடிஞ்சுன்னு அர்த்தம். லைக் அதோட சேல்ஸ் எண்ட் ஆஃப் எல்லாமே முடிஞ்சு அர்த்தம்.
ஓகே. ம்.
End of support அப்படிங்கிறது அதோட பேச்சஸ், security patches, வேற என்ன ஃபீச்சர் என்ஹான்ஸ்மெண்ட்ஸ் இதெல்லாமே ஸ்டாப் பண்ண பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்.
Okay okay okay. எண்ட் ஆஃப் லைஃப்க்கு முன்னாடி இருக்க ஸ்டேஜ் End of Support அந்த மாதிரி வச்சுக்கலாங்களா?
எண்ட் ஆஃப் லைஃப் ஃபர்ஸ்ட் வரும், அடுத்து End of Support வரும், அதுக்கடுத்து எண்ட் ஆஃப் ஜெனரல் சப்போர்ட் வரும்.
Okay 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 bro.
Okay, so yeah close பண்ணிக்கலாமா? Any doubts?
No sir.
Okay ji, no doubts, thank you.
Okay ji, no doubts.
Thank you all. நாளைக்கு நம்ம பார்க்கலாம். Thanks much.
Thank you.
Ji.
Ji, videos upload பண்றது.
இருக்காரு இருக்காரு.
நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன், சரிங்களா? இன்னைக்கு நான் டிராவல் இருப்பேன், நாளைக்கு அப்லோட் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன்.
Okay ji, okay, thank you, thanks so much.
Okay ji, okay, thank you.